வணக்கங்க, KAVIN APIARY கோயம்புத்தூர்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே இப்போ இங்கே ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அடுக்கு தேன் கூடு ஒரு மரம் பொந்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பார்க்கலான்னு வந்திருந்தோம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா இது பில்லுக்காடு தோப்பு இந்த மாதிரி. கடைசியில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்த பழைய வெட்டுப்பட்ட, கிளியராக தெரியுதான்னு தெரியல, வெட்டுப்பட்ட இதில் தென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு தேன் கூடு, அடுக்கு தேன் கூடுங்கிறது இருக்குதுங்க. அது இப்போ எடுத்து பார்க்கலாம், தேன் இருக்கா இல்லையாங்கிறதுங்கிறது பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அதோட ப்ரூடு வந்து செக் பண்ணுறோம். ப்ரூட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக தேன் எதுவுமே இல்லை. ஆனால் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தேனுங்கிறது இல்லை. ஆனால் போலன் எல்லாமே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ப்ரூடாக தான் இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது தெரியும் நல்லா ட்ரை கண்டிஷன். அதனால இதில் தேனுங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பிட் இருக்குது, அதை வேணால் சாப்பிட்டு பார்ப்போம். தேனி இல்லாத கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். இது எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அடுக்கு தேன் சொல்லுவோம். இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா நாட்டு தேன் அப்படிங்கிற சொல்லுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்காவது வேணால் கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 3 டேஸில் வந்து டிஸ்பேச் பண்ணுவோம். பார்க்கலாம். Thank you.